எப்பாடுபட்டாலும் பிற்பாடு போடாதவர் தாங்க இந்த மேசராசிக்காரங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி முன்னாடி நின்று என்னால் இந்த முடியும் அப்படின்னு தைரியமாக செய்யக்கூடிய இயல்பு இந்த மேசராசிக்கு பெரும்பாலும் இருக்குது. லட்சியத்தை அடையிறதுல உறுதியாக இருப்பீங்க. கடினமாக உழைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் பாருங்க, இந்த மேசராசிக்காரங்க கோபம் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வந்துடும். ஆனால் அது பெருசாக பாதிப்பை யாருக்கும் கொடுக்காது. வரக்கூடிய கோபம் விரைவில் தணியக்கூடிய தன்மை தான். யாருடைய கட்டுப்பாட்டிலும் நீங்கள் இருக்கிறது விரும்ப மாட்டீங்க. சுருக்கமாக சொன்னால் இந்த மேசராசி அப்படின்னு தைரியம், வேகம், தலைமைத்துவம் இது மூணுமே சேர்ந்த ஒரு சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சொன்னோம், எப்பேடுபட்டாலும் பிற்பாடுபடாதவர் இந்த மேசராசி அப்படின்னு. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிரகநிலை சூழல் பாருங்க, மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் இப்போ கொடுக்க போகுது. அது என்ன மாதிரியான மாற்றம், என்ன மாதிரியான தாக்கம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கணும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வு பெற என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். கடந்த காலத்தில் எவ்வளவோ துன்பம் துயரம் வந்திருந்தாலும் சரிங்க, அதுலேருந்து நீங்கள் பரிபூரணமாக விலக்கு பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வாங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த மேச ராசியை பாருங்க, ஜோதிட ரீதியாக பார்த்தா முதல் ராசியா இருக்கு. இது செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டது. அதாவது செவ்வாய் கிரகம் ஆளக்கூடிய ஒரு ராசி. நீங்க பாருங்க, நெருப்புத்தன்மை கொண்ட ஒரு ராசி இது. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகையில 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே உள்ளடக்கியதான் மேசராசி இருக்கு. அதனாலதான் பாருங்க, செவ்வாய் ராசி அதிபதி நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனாலதான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க தைரியசாலிகளா இருப்பீங்க. தலைமை பண்பு தானா தேடி வரும் உங்களுக்கு. அதே போல நல்ல ஒரு துடிப்பு, ஆர்வம், லட்சியம் இது எல்லாமே அதிகமா இந்த மேசராசிக்காரங்கிட்ட இருக்கு. இந்த ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தா அது ஆடா இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு சிவப்புங்க. உங்க சுபாவம் பெரும்பாலும் பாருங்க, இந்த ராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துலையுமே பயப்படாத நல்ல ஒரு தைரியம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. வேகமா அதை செஞ்சு காட்டுவீங்க. மற்றவங்களுக்கு அடிபணிறது பிடிக்காது. சுதந்திரம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். இப்படிப்பட்ட நீங்க இது இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்கிறீங்க, அதுதான் இப்போ முக்கியமான விஷயம். மேசராசிக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாய்க்கே அதிபதி பார்த்தா முருகப்பெருமான். இந்த மேசராசியில் இருக்கிற 3 நட்சத்திரக்காரர்களும் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு முறையா நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெறுவீங்க. மேசராசிக்காரங்க உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிச்ச கடவுளா இருந்தா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட பாருங்களேன், உங்க ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். முருகனோட பரிபூர்ணமான அருளையுமே பெறக்கூட ராசி நீங்க. நீங்க வைக்கிற வேண்டுதல் விரைவில் நடக்கும். நன்மை வெகு விரைவில் உங்களை வரவும் தொடங்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் மேசராசிக்காரங்க பெற மறக்காம செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யுங்க. இப்போ கூட நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பண்ணும்போது ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை முருகனின் அருளால் விரைவில் உங்களுக்கு நடக்கும். நன்மை எல்லா வகையிலுமே உங்களை வரவும் தொடங்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தா இப்போ 12 ராசி இருக்குது. 12 ராசிலையும் ஒவ்வொரு ராசிலையும் 3 நட்சத்திரம் இருக்கும். ஆனால் ராசி அதிபதியை பொறுத்து குணாதிசயம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே மாறுபடுது. அதே போலதான் கிரக அமைப்பால் வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ராசியை பொறுத்து அதுக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்களுக்குமே மாறுபடும். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அமைப்பு இப்போ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உங்களோட தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அது என்ன, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதுங்க. எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணியே உங்கள் ஜாதக கணிப்பு சொல்லி நீங்கள் எளிய முறையில் நீங்கள் உங்களுக்கான அனைத்து விஷயத்தையுமே, அதாவது என்ன செஞ்சால் நன்மையை பெற முடியும், ஜாதக ரீதியாக எப்படி கிரகம் இருக்குது, எந்த கிரகம் என்ன செய்யும், நன்மை தரக்கூடியது என்ன, தீமை தரக்கூடியது என்ன, தீமையிலிருந்து விடுபட என்ன செய்யணும், இது பற்றின அனைத்து விஷயத்தையுமே எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறோன்னா, நிறைய பேர் இவங்ககிட்ட ஜாதகம் பார்த்து இப்போ நல்ல ஒரு உயர்வை பெற்றதா சொன்னாங்க. நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் கூட பாருங்கள், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்குமே இது பயன்படட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கொடுத்துருக்கோம். ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமா சில மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கள் எளிய பரிகாரம் வழிபாடு சொல்லப்படுது. இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மேச ராசி அதிபதி செவ்வாய், இவரை அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 ராசியிலுமே முதல் ராசியா இந்த மேச ராசி இருக்கு. இந்த ராசி நெருப்பின் தத்துவம், சரராசி தன்மை கொண்டதா இருக்கு. செவ்வாய் வந்து வீரியம் தைரியம் காரகன் அப்படிங்கிறதுனால தான் இந்த மேசராசிக்காரங்க பெரும்பாலான நபர்கள் பாருங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதா இருந்தாலுமே தலைமை பண்பு தானா உங்களோட சிறப்பான செயலால உங்களை தேடி வரும். ஆனா இந்த கோப குணமும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. காலபுருஷ தத்துவத்துல பார்த்தா இந்த மேசராசி தலையை குறிக்குது. பெரும்பாலும் முதன்மையான விஷயம் கொண்டவங்க நீங்க. நெருப்பு ராசியா இருக்கிறதுனால முடிவுகளை விரைவா எடுப்பீங்க. அநீதியை கண்டா கோபம் கொள்ளக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ உண்டாகி இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு, என்னெல்லாம் சிறப்பான உயர்வை ஏற்படுத்தும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் ராசி அதிபதி, செவ்வாய்க்கு அதிபதி முருகன். முருகன் வழிபாடு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை மறக்காம நினைவுல வச்சுக்கோங்க. இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக சூழலை பார்க்கும் பொழுது மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மேசராசிக்காரங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உச்சம் பெற்ற ராசி அதிபதி செவ்வாய் வந்து தன்னோட நாலாம் பார்வையால தன்னோட வீட்டையே இப்ப தானே பாக்குறாரு. இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாயின் நாலாம் பார்வைக்கு சொத்துக்களை வழங்கக்கூடிய சக்தி அதிகமா இருக்கும்.
இது வரைக்கும் வீடு, நிலம், புலம் இல்லாதவங்களுமே ஏதாவது ஒரு சின்ன அளவிலான சொத்து சேர்க்கை கூட ஏற்படும் பாருங்க. பழைய சொத்துக்களோட மதிப்பு கூட உயரும். இதுவுமே ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு தான். உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் இப்போ முழுமையாக கிடைக்கும். ஏழரை சனி துவங்கக்கூடிய காலகட்டம். குருவின் பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. எப்பொழுதுமே நீங்க பாருங்க உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை உங்களுக்கு இப்போ உயரும் காலகட்டம் இது. கடந்த காலத்தில் இருந்த துன்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு நீங்கிடும். துணிஞ்சு சில முடிவுகளை எடுப்பீங்க. அதனால முன்னேற்றத்தை நிச்சயமா பெறுவீங்க. தொழில் உத்தியோக ரீதியா பார்த்தா கொஞ்சம் தொழில் ரீதியா கொஞ்சம் அடிக்கடி வெளியில பிரயாணம் செய்யற மாதிரியான சூழல் உருவாகும். நிரந்தரமான நிலையான வருமானத்தை நீங்க இப்ப பெறுவீங்க. இதனால வந்து சேமிப்பு உயரும். செலவு பண்ணும் பொழுது அத்தியாவசிய செலவை பார்த்து பண்ணுங்க. உங்க மனைவி மூலம் கூட ஒரு சில மேச ராசிக்காரங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் இருக்கு. அவங்களோட சொத்து சேர்க்கை உங்களுக்கு இப்போ வரும். போட்டித் தேர்வுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மாணவ மாணவிகளுக்கு இருக்கு. ரொம்ப நாளா திருமண தடையால தவிச்சு வந்தவங்களுக்கு அந்த தடை இப்போ நீங்குது. திருமண தடை நீங்கி உங்க வீட்டுல சுபகாரியம் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். நீங்க தொடர்ந்து முருகப்பெருமான வழிபடுங்களேன். சிறப்பான முன்னேற்றத்தை எல்லா வகையிலுமே பெறக்கூடிய காலகட்டமா இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பெல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். இப்போ மேஷராசியில இருக்கிற அஸ்வினி, பரணி, கார்த்திகை உங்களுக்கு என்ன மாதிரியான சூழல் உருவாகும் இந்த அமைப்பால அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல கேது. தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சூரியன், செவ்வாய், புதனும் இருக்காங்க. அதுக்கப்புறம் சுக்கிரன் லாபஸ்தானத்துல புதன், சனி, ராகுவோடு இணைஞ்சு இருக்கக்கூடிய கிரக சூழல் உருவாகி இருக்குங்க. இதனால வந்து பெரும்பாலும் இந்த வாரம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல செய்திகள் வர தொடங்க போகுது. ஆனந்தமா இருப்பீங்கன்னு கூட சொல்லலாம். பழைய கஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் அதிகரிக்க போகுது. அதே போல வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்க கை வந்து சேரும். அதே போல உங்க அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் சரி கோபப்படாம தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். இப்படி இருந்தா குடும்பத்திலயுமே ஒற்றுமையை அதிகரிக்க முடியும். அதுவும் இந்த வாரம் வந்து நீங்க மறக்காம குடும்பத்தோட நேரம் கிடைக்கும் போது குடும்பத்தோட முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மைகளை எல்லா வகையிலுமே பல மடங்கு அதிகரிப்பீங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பணவரத்து அதிகரிக்குதுங்க. உங்க செயல்திறமே கொஞ்சம் அதிகரிக்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த ஒரு வேலையை இப்ப நீங்க ரொம்பவுமே சுலபமா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான சூழல் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் ஏற்பட போகுது. எண்ணிய காரியம் ஈடேறும், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதோட விரிவாக்கம் செய்வது பத்தின ஆலோசனையிலையாச்சும் நீங்க இப்ப ஈடுபடுவீங்க.
அடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு இந்த வாரம் பாருங்களேன், வீடு கட்டுவதற்கு தேவையான நிதி உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர்லாம் வீடு கட்ட பணியை தொடங்குவீங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறைஞ்சு உங்க பணியை சிறப்பாக செய்வீங்க. நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்குமே வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத விஷயத்துல வாக்குவாதம் செய்யாம அதை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழலை நீங்க உருவாக்குவீங்க. கோபத்தை பெரும்பாலும் விடுறது நல்லது. அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு உங்களுக்கு பாருங்களேன், இந்த வாரத்துல ஆன்மீகத்துல நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழல். குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா குடும்பத்தோட ஏதாவது ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். குடும்பத்துல கொஞ்சம் பண தேவையும் இதனால அதிகரிக்குது. கையிருப்பு கரையிறது மட்டும் இல்லாம கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரலாம், கவனமா இருங்க. வீடு வாகன வகையில கொஞ்சம் பராமரிப்பு செலவும் வருது. வாகன பயணத்தின் போது கொஞ்சம் வேகமா வண்டி வாகனத்தை ஓட்டுறதை குறைச்சிக்கோங்க. அதே போல உங்க பிள்ளைகளால ஏதாவது சின்ன சின்னதா வம்பு வழக்கு வரலாம். அவங்களோட செயல்களை ஒரு பார்வை வச்சுக்கோங்க. நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனமாற வழிபட்டு வருவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த மேஷராசி அன்பர்கள் நிச்சயமா அடைய முடியும். இப்ப இருக்கிற காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பா இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்மைகள் வந்து சேர கண்டிப்பா நீங்க கோபத்தை குறைக்கணும், நிதானமா செயல்படணும், எச்சரிக்கை, கவனம் இதோட செயல்பட்டா எல்லா வகையிலுமே இன்னும் சிறப்பான உயர்வை நீங்க பெறலாம். எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.